Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் ஒரு முக்கியமான அதிசயமான கடவுளே மறைச்சி வச்ச நேரத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குங்க. அதாவது இந்த நேரத்தை மக்கள் தவறாக பயன்படுத்திடுவாங்க அப்படின்றதுக்காக கடவுளே மறைச்சி வச்சுட்டாராம் அந்த நேரத்தில். அப்போனா பாருங்கள், அந்த நேரத்துக்கு எவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த நேரத்தை நம்ம மிஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு தாங்க சொல்லலாம். இன்க்ளூடிங் மீ, நான் கூட ஞாபகம் வச்சிருப்பேன், இன்னைக்கு அபிஜித் முகூர்த்தம், இந்த நேரத்தில் கண்டிப்பாக நம்ம வழிபாடு செய்யணும்னு நினச்சிருப்பேன். ஆனால் வேலை காரணமாக நான் மறந்துடுவேன். இப்போ கடைக்கு போகிறேன் அப்படின்றதுனால நான் அந்த டைமையே மறந்துடுவேங்க. அதுக்கப்புறமா ஃபீல் பண்ணுவேன். ஆனால் இந்த மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தை யாராலுமே நம்மளால் மறக்க முடியாது. ஏன்னா செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து பிரதோஷ நாளில் இந்த அபிஜித் நட்சத்திர நேரமானது நமக்கு வர இருக்குங்க. நம்மள பல பேருக்கு தெரியும் 27 நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் பலரும் அறியப்படாத நட்சத்திரம் தான் இந்த 28வது நட்சத்திரம். அதாவது கேட்டதையெல்லாம் கொடுக்கும் அபிஜித் நட்சத்திரம் நமக்கு 25/2/2025 செவ்வாய்க்கிழமையோடு, அதுவும் பிரதோஷ தினத்தோடு இந்த நாள் வர்றது அப்படின்றதுனால, இந்த நேரம் வர்றது அப்படின்றதுனால நம்மளால யாராலையுமே மறக்க முடியாத ஒரு நேரமா வருதுங்க. ரொம்ப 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 அதிசக்தி வாய்ந்த இந்த நேரம் முருகப்பெருமானுக்குரிய நாள், சிவபெருமானுக்குரிய நாளோட சேர்த்து இந்த நேரம் வருதுங்க. தயவு செஞ்சு சொல்றேன், யாருமே இந்த நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தோணவே மாட்டேங்குதுங்க. என்னன்னா, நமக்கு சீக்கிரத்திலே பலன் தரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தா சோடசக்கலை நேரம், மைத்ரேய முகூர்த்த நேரம், இந்த அபிஜித் நேரம், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நமக்கு உடனே பலனை கொடுக்குங்க. நாம் அந்த நேரத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நம்ம அதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னாலே நம்மளுடைய பல பிரச்சனைகள் தீர்ந்துடும். ஆனால் நம்ம ஃபாலோ பண்ணுறது கிடையாது. நிறைய பேருக்கு இந்த அபிஜித் முகூர்த்தம் என்ன என்ன, மைத்ரேய முகூர்த்தம்னா என்ன, சோடசக்கலை நேரம் என்ன என்னன்னு தெரிய மாட்டேங்குது. நல்ல விஷயங்கள் நமக்கு தெரியாமல் போகிறதுக்கு காரணமும் நம்மளுடைய கர்மா தான் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஏன்னா எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது. நான் நல்லா ஞாபகம் வச்சுருப்பேன், இன்னைக்கு அபிஜித் முகூர்த்தம், இந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் எனக்கு அந்த டைம், அந்த நேரம் வர்றது எனக்கு சுத்தமாக மறந்துடுங்க. அந்த நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த நேரமே ஞாபகத்துக்கு வரும்னா பார்த்துக்கோங்க, எனக்கும் ஏதோ கர்மாக்கள் இருக்குதுன்னு சொல்லி. ஆனால் இந்த நாளை மட்டும் யாருமே மறக்கவே முடியாத ஒரு நாளில் இந்த அபிஜித் முகூர்த்தம் வர்றது அப்படின்றதே ஒரு பெரிய விஷயமா தான் நான் நினைக்கிறேன். அதனால ஃப்ரெண்ட்ஸ், யாருமே இந்த டைமை மிஸ் பண்ணிடாதீங்க.
ஏன்னா சாயந்தரம் பிரதோஷ வேலையில நீங்க கோவில்ல இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் வழிபாடு செய்யறதா இருந்தாலும் சரி, அந்த ஒரு 24 நிமிஷம் சொல்லுவாங்க. அந்த கரெக்டா அபிஜித் முகூர்த்த நேரம் அந்த 24 நிமிஷத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, என்ன நினைச்சு இந்த பிரபஞ்சத்தை கிட்ட கேட்குறீங்களோ, என்ன நினைச்சு அந்த கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கேட்குறீங்களோ, அது வந்து அப்படியே நடத்தி கொடுக்குற ஒரு அதி அற்புதமான நேரங்க. இந்த நட்சத்திரத்தை பூலோகத்துக்கு கொடுத்தா இதை வந்து மக்கள் தவறா பயன்படுத்திப்பாங்க அப்படின்றதுக்காக தான் கிருஷ்ண பரமாத்மாவே இந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயில் இறகுல ஒளிச்சு வச்சதா சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த அதிசக்தி வாய்ந்த நட்சத்திரம் மாதந்தோறும் 24 நிமிஷங்கள் நமக்கு கிடைக்கும். அதனோட அடிப்படையில இந்த பிப்ரவரி மாதம் செவ்வாய்க்கிழமை அபிஜித் நட்சத்திர நேரமானது எப்ப வர இருக்குது, அதை பத்தி தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். பிப்ரவரி 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் மாலை நேரத்துல வருதுங்க. நீங்க பிரதோஷ வழிபாடு செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நமக்கு வர இருக்கு அப்படின்னு சொல்லி. கரெக்டா வந்து மாலை 6:18 6:42 மணி வரை இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்குங்க. இந்த 24 நிமிஷத்தை ரொம்ப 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 பொன்னான நிமிஷமா நம்ம நினைச்சுக்கணுங்க. இந்த நாள் பிரதோஷ நாள் அப்படின்றதுனால அந்த ஈசனோட ஆசீர்வாதத்தோடு கிருஷ்ண பரமாத்மாவிடம் நீங்க இந்த 24 நிமிஷங்கள்ல பிரார்த்தனைய மனமுருகி வச்சிங்க அப்படின்னா அது என்ன பிரார்த்தனையா இருந்தாலும் கண்டிப்பா நடக்குங்க. 100% இல்லைங்க, 1000% நான் அடிச்சு சொல்றேன். இந்த நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க வாழ்க்கையில இது நடக்கவே நடக்காது அப்படின்னு முடிவு கட்டி வச்சிருப்பீங்க. அந்த ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்றது உங்களுடைய எண்ணம். அதற்கான முயற்சிகளை நீங்க செய்வீங்க. திரும்ப திரும்ப தோல்விதான் வருது அப்படின்னா அந்த காரியத்துல வெற்றி அடையணும் அப்படின்றதுக்காக இந்த 24 நிமிஷத்துல பிரார்த்தனை செஞ்சு பாருங்க. உங்களுடைய தலைவிதியானது மாத்தியே எழுதப்படுங்க. உங்க வாழ்க்கையில நடக்கவே நடக்காது அப்படின்ற அந்த நல்ல விஷயம் சீக்கிரமாவே நடக்குங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நேரம் தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். அதனால தயவு செஞ்சு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதை இத்தனை தரம் சொல்றதுக்கு காரணம், அதை வரக்கூடிய நாள் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரியது. அது வரக்கூடிய நேரம் நம்மளுடைய பிரதோஷ நேரம் கடந்து, அதாவது பிரதோஷம் 4:30 to 6 பிரதோஷம் முடிஞ்சு வரக்கூடிய அந்த நேரம் ஈசனுக்கு அபிஷேகம்லாம் பண்ணி அவர் ஃபுல் பவரோட இருப்பார். அபிஷேகம், ஆராதனை, நைவேத்தியம் எல்லாம் பண்ணினதுக்கு அப்புறமே அவர் எவ்வளோ ஒரு மனநிலைமையில, சந்தோஷமான மனநிலைமையில இருப்பார். யோசனை பண்ணி பாருங்க. இப்ப நாமளே கூட எடுத்துக்கோம் வச்சுக்கோங்களேன், நம்மளை அழகா அலங்காரம் பண்ணி உட்கார வச்சா நம்ம எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்போம். அந்த மாதிரி சந்தோஷமான மனநிலையில இருக்கும்போது அந்த ஈசனையும் கிருஷ்ண பரமாத்மா கிட்டையும் நம்ம வேண்டுதல் வைக்கும்போது அது கண்டிப்பா நடக்கும். ஒரு சக்தி வாய்ந்த நேரம், பொன்னான நேரம், கிடைக்கவே கிடைக்காத நேரம். மாசத்துக்கு நமக்கு அந்த 24 நிமிஷம் தான் கிடைக்குது அப்படின்னா அந்த நேரம், அந்த நாள் நம்ம வந்து ஞாபகத்துல வச்சுக்கணுங்க. கண்டிப்பா அதுக்கு எவ்வளோ சக்தி இருக்கு அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு இப்படி சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்கிறேன். அதனால தான் எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு தெரியாது, எத்தனை பேர் இதை செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நல்ல விஷயங்கள் சொல்லும்போது அது வந்து அந்த அளவுக்கு ரீச் ஆக மாட்டேங்குதுங்க. காரணம் என்னன்னு எனக்கு தெரியவே மாட்டேங்குது. ஸோ பார்க்குற யாராவது ஒருத்தர் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இதனால அவங்க பலனடைஞ்சாங்க அப்படின்னா அந்த புண்ணியத்தோட பலன் உங்களுக்கும் வந்து சேரும், எனக்கும் வந்து சேருங்க. அதனால இந்த 24 நிமிஷம் மறந்துடாதீங்க. கோவில்ல இருக்கீங்க அப்படின்னு வச்சா, ஏன்னா பிரதோஷ டைம் கோவில்ல இருப்பீங்க. ஒரு சிலர் கோவில்ல இருந்தா நீங்க வந்து அந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கோவில்ல ஒரு ஓரமா உட்காந்துட்டு மெடிடேட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ, கோவில்ல இருந்தா நம்ம எதுவுமே செய்யணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. கோவில்ல ஒரு மூலையில உட்காந்துட்டு இந்த 24 நிமிஷத்துல அமைதியா உட்காந்துட்டு சிவபெருமான் கிட்டையும் கிருஷ்ண பரமாத்மா கிட்டையும் உங்களுடைய அந்த வேண்டுதல், அதாவது உங்க வாழ்க்கையில இது நடக்கவே நடக்காது அப்படின்ற அந்த விஷயத்த கேளுங்க, கண்டிப்பா நடக்கும். ஒருவேளை நீங்க வீட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க பிரதோஷ சிவலிங்கம் வச்சிருந்தா அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இல்ல நீங்க வந்து வெறும் போட்டோ தான் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. கிருஷ்ணரோட போட்டோ இருந்தாலும் அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு 2 மண் அகல் விளக்கு எடுத்துட்டு அதுல வந்து நெய் இருந்தா நெய் விட்டுக்கோங்க. நெய் இல்லையா நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. 2 தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து உங்களுடைய கோரிக்கையை வைங்க. அதாவது நம்பிக்கையோட வைக்கணும், அதுதாங்க ரொம்ப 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 முக்கியம். நீங்க எண்ணிய காரியம் நிச்சயமா ஈடேறுங்க. முழு மூச்சோடு வைக்கணும். முழு மூச்சோட நம்பிக்கையா இந்த 24 நிமிஷத்துல நான் சொல்றது அப்படியே நடக்கும் அப்படின்னு இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயே நம்ம சொல்லணுங்க. கண்டிப்பா நடக்குங்க. நிறைய பேரு இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்துல வழிபாடு செஞ்சு நல்ல பலனை அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அது ஞாபகம் இருக்கும். அதுதான் சொல்றேனே, நமக்கு வந்து சில நல்ல விஷயங்கள் நம்ம காதுக்கு வர்றதில்ல, நமக்கு தெரியறதில்ல அப்படின்னா அதனால நமக்கு பலன் அதிகமா இருக்கு, அதனாலதான் நமக்கு தெரியாம அது ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு நாம வந்து அதை வந்து ஞாபகத்துல வச்சுக்கணுங்க. அதனாலதான் சொல்றேன் உங்களுக்கு, இன்க்ளூடிங் எனக்கும் சேர்த்து தாங்க நான் இந்த விஷயத்த சொல்லிக்கிறேன். நான் வந்து அதை குறிச்சு கூட வச்சுப்பேங்க. அந்த நேரத்துல டென்ஷனா ஏதாவது ஒரு வேலை இருக்கும். இப்போ தினமுமே கடைக்கு போறேன் அப்படின்னா கடையில வேலை இருக்குங்க. அந்த வேலையில ஒரு வேளை நான் கடையில இருந்தா கூட அந்த 24 நிமிஷம் அதுல ஒரு 10 நிமிஷமாவது மெடிடேட் பண்ணுவேங்க என் வேலையை பார்த்துக்கிட்டே. ஆனா சில டைம்ல நான் மறந்துடுவேன், நிறைய டைம்ல மறந்துடுவேன் சில டைம் எதுக்கு. ஆனா இந்த நேரத்தை நானும் மறக்க மாட்டேன், நீங்களும் மறந்துடாதீங்க. நம்பிக்கையோட செய்யுங்க. இவ்வளவுதாங்க வழிபாடு. நம்பிக்கை மட்டும்தான் தேவை. நம்பிக்கை விட்டுட்டு மற்ற வழிபாடுகள் செய்வதன் மூலம் எந்த ஒரு பலனும் நமக்கு கிடைக்க போறது கிடையாதுங்க. கிருஷ்ண பரமாத்மாவின் மீது முழு நம்பிக்கை, சிவபெருமான் மீது முழு நம்பிக்கை வச்சு இந்த 24 நிமிஷத்துல நீங்க என்ன விஷயத்தை வேணுமானாலும் சாதிச்சுக்கலாம். உங்க பக்கம் நியாயம் இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அநியாயத்துக்காக நீங்க எது கேட்டாலும் நடக்காது.
உங்க பக்கம் நியாயம் இருக்கு, நீங்க வந்து உங்களுடைய உழைப்பை போடுறீங்க, உங்களுக்கு வர வேண்டியது வரல, நடக்க வேண்டியது நடக்கல அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நடக்கும். அடுத்தவங்களுக்கு துரோகம் நினைக்கக்கூடாது. அடுத்தவங்க அழிஞ்சு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த அழிவு உங்களை நோக்கி தான் வரும். அதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நேர்மையாக இருக்கிற பட்சத்துல நீங்க கேட்டது உங்களை கூடிய சீக்கிரத்துல வந்து சேரும் அப்படின்றது தான் விதி. அதுக்கான நட்சத்திரத்தை கடவுள் இன்னைக்கு உங்களுக்காக கொடுத்துருக்கிறாருங்க. அதுக்கான நேரம் காலத்தையும் உங்க கையில இன்னைக்கு கொடுத்துட்டாருங்க. இந்த நேரத்தை சரியா பயன்படுத்துங்க. நல்லது மட்டுமே நினைப்போம், நல்லது மட்டுமே நமக்கு நடக்கும். இதுதாங்க ஒரு உண்மையான விஷயம். நான் வந்து திரும்ப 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 சொல்றேங்க. செவ்வாய்க்கிழமை மாலை 6:18ல இருந்து 6:42 மணி வரை இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்குங்க. நீங்க கோவில்ல இருந்தாலும் சரி, வீட்டில இருந்தாலும் சரி, இல்ல ஆஃபீஸ்லயே இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, யார்கிட்டயும் பேசாதீங்க. நெகட்டிவா எதுவும் பேசாதீங்க. பாசிட்டிவா உங்களுக்கு என்ன வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த கடவுள்கிட்ட சொல்லுங்க, சிவன் கிட்ட சொல்லுங்க, கிருஷ்ண பரமாத்மா கிட்ட சொல்லுங்க, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பா அதை கேட்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு வந்து இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை பத்தி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. வீடியோல நான் சொன்ன விஷயம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.